Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எல்லா போட்டோ ஃப்ரேமும் பார்க்க போகிறோம். நீங்கள் போட்டோ எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணாலே நாங்கள் கஸ்டமைஸ்டாக எடிட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் பிக் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் பிக் பார்த்துட்டு ஓகே சொன்ன பிறகு தான் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களோ அதே மாதிரியே நாங்கள் எடிட் பண்ணி கொடுக்குறோம். இந்த photo frame பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டு சைஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் கொலாஜ்னு சொல்லுவோம். சின்ன சின்ன பிக் வச்சுட்டு ஒரு பிக் மெயின் பிக்காக பெருசாக வச்சுருக்கோம். My love அப்படின்னு குவாட்ஸ் போட்டு கேட்டிருந்தாங்க. அதனால உங்களுக்கு மை லவ்னு போட்டு ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இது பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸில் இருக்குது. இது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்காக பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ் குவாட்ஸ் வர மாதிரி போட்டிருக்கோம். ஒரு பிக் வந்து பெருசாக வச்சுட்டு மற்ற எல்லா பிக்கையும் ஷேடோ பிக்காக வச்சுருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு. அந்த பிக் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் கொலாஜில் இருக்குது. பதினஞ்சுக்கு பன்னெண்டுல நாலு பிக் வச்சு பண்ணியிருக்கோம். அது ஸ்கொயர் கொலாஜ்னு சொல்லுவோம். அது ஒரு சாமி போட்டோ பண்ணி கேட்டிருந்தாங்கன்னா அதோட சைஸ் வந்து எட்டுக்கு ஆறு சைஸில் இருக்குது. பேக் சைடு வந்து ஒரு ஸ்டாண்ட் டைப்பும் வரும். இந்த கொலாஜ் பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்கொயர் கொலாஜ் தான். ஒரு அஞ்சு பிக் வர மாதிரி பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டு சைஸில் இருக்குது. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இது oil painting ஒர்க் பண்ணியிருக்கோம். பேக்ரவுண்ட் வந்து அவங்க ஒரு காலேஜில் எடுத்திருந்தாங்க. அந்த பேக்ரவுண்ட் மாற்றி oil painting லுக்குக்கு மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இது இமேஜினரி ஆர்ட்ல இருக்கு. அவங்க அப்பா பிக் வந்து பாஸ்போர்ட் சைஸ்ல வச்சிருந்தாங்க. இந்த குழந்தை வந்து வேற ஒருத்தவங்க கையில வச்சிருந்த மாதிரி இருந்தது. அந்த குழந்தைய வந்து நாங்கள் கட் பண்ணி இவங்க கையில வச்சிருக்க மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது oil painting லுக்குக்கு மாத்திருக்கோம். இந்த photo frame பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு பண்ணி கேட்டிருந்தாங்க. இது பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ்ல இருக்கு. அவங்களோட நேம் போட்டு கேட்டிருந்தாங்க. அதனால ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு அவங்க நேமு இன்ஸ்டா லோகோ போட்டு கேட்டிருந்தாங்க. அதனால அந்த சிம்பிள் போட்டிருக்கோம். இது ஒரு பிக் வந்து பேக் சைடு வச்சிருக்கோம். ஷேடோவா தெரியுற மாதிரி ஒரு பிக் மெயின் பிக்கா வச்சிருக்கோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா மொசைக் டைப்ல இருக்கு. மொசைக் டைப்புங்கிறது சின்ன சின்னதா நிறைய பிக் பின்னாடி வரும். ஒரு பிக் மெயின் பிக்கா இருக்கும். அது மாதிரி வைக்கிறது தான் மொசைக் டைப்னு சொல்லுவோம். இதுலயும் உங்க ஹாப்பி பர்த்டே அந்த பாப்பா நேம் போட்டு கேட்டிருந்தாங்க. அதனால உங்களுக்கு அதே மாதிரி எடிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃபங்க்ஷன்ல நார்மலா எடுத்த போட்டோ தான். பேக்ரவுண்ட் மட்டும் மாத்தி சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த போட்டோ oil painting லுக்குக்கு மாத்தி கேட்டிருந்தாங்க. அதனால உங்களுக்கு oil painting லுக் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட சைஸ் பாத்தீங்கன்னா பத்தொன்பதுக்கு பதிமூணு சைஸ்ல இருக்கு. இதே மாதிரி photo frame உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் பேக்ரவுண்ட் மாத்தி எடிட் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எது மாதிரி கேட்குறீங்களோ அது மாதிரி பண்ணி கொடுப்போம். நீங்க mosaic type, imaginary art, oil painting எந்த லுக் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரூஃப் பிக்கும் சென்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் பிரிண்ட் போடுவோம். இதே மாதிரி photo frame உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. கொரியர் வந்து எல்லா ஏரியாவுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுக்குறோம். Thank you.